தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக தளபதியின் தங்கைகள் தாய்மார்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் விழா கோவில்பட்டி காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்விற்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சுரேஷ் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சஜித் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். நிர்வாகிகள் செந்தில்குமார், வினோத் கண்ணன், ஆரோக்கியராஜ் முன்னிலை வகித்தனர். முனைவர் சம்பத்குமார் எழுச்சியுரையாற்றினார். கேத்திரினா பாண்டியன் கொள்கை விளக்க உரையாற்றினார். நிகழ்வில் ஐநூறு பெண்கள் உள்ளிட்ட எட்நூறு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார்கள். நிகழ்வில் நெல்லை தொழிலதிபர் ஜான், ஒட்டப்பிடாரம் பாலசுப்பிரமணியம், தூத்துக்குடி சாமுவேல் ராஜ், திருவைகுண்டம் ஜெகன், நெல்லை புல்லட் ராஜா, பைசல் ரகுமான், நெல்லை இளைஞரணி ராஜகோபால், மதன்ராஜ், கருப்பசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சத்யா சுரேஷ் உறுதிமொழி கூறினார். முத்துக்கோமதி வரவேற்புரை வழங்கினார். கூடலிங்கம் நன்றியுரை வழங்கினார். சுதா தொகுத்து வழங்கினார். விழாவை கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஒன்றிய நகர மற்றும் அணி பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
சென்று கொண்டிருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. என்னடா எல்லா கூட்டத்தையும் தூத்துக்குடிக்கு கூட்டு போயிட்டா இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு தாய்மார்கள் வருவார்களா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது அந்த கூட்டம் இருநூறு ரூபாய்க்கும் ஓசி பிரியாணிக்கும் போன கூட்டம், இது உணர்வு இருந்த கூட்டம், தளபதிக்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க. தளபதி பாணியில சொல்லணும்னா உங்களுக்கு உயிர் வணக்கம், உயிர் வணக்கங்கள், உயிர் வணக்கங்கள். அவ்வளவு பெருமையா இருக்கு. எல்லாருமே இருநூறு கொடுத்து கூப்பிட்டு கலைச்சு விட்டு பார்த்தாங்க. நீங்க ஏன் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு கூட்டத்துக்கு போறீங்க, திமுக கூட்டத்துக்கு வரலாம்னு கலைச்சு பார்த்தாங்க. ஆனா எங்களுடைய தாய்மார்களும் தங்கைகளும் அந்த இருநூறு ரூபாய்க்கு மயங்கல, அந்த மிரட்டலுக்கு பணியல. இதுதான் ஆளும் வர்க்கத்திற்கு, அதிகார வர்க்கத்திற்கு விழுந்த முதல் அடி. எங்கிட்ட கேட்டாங்க, என்ன நீங்க கலை நிகழ்ச்சி நடத்துறீங்களே, பரிசு கூட நடத்துறீங்களே, இது என்ன ஒரு விழா, இது அரசியல் விழா மாதிரி இல்லையே என்று சொன்னாங்க. ஆமா, ஏன்னா இது அரசியல் கிடையாது, இது ஒரு குடும்ப விழா. தளபதியுடைய குடும்பம் இது, தளபதியுடைய குடும்ப விழா அது. அதுவும் எப்படி சொல்றோம், நாங்கள் திமிரோடு சொல்றோம், இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி ஆட்சி அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு காண்பிக்கிறதுக்காக தான் இருபத்தி ஆறு பொங்கலை என்னுடைய சகோதரிகள் தாய்மார்கள் வெளியில பொங்கலிட்டு காண்பித்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழக கழகத்தினுடைய இந்த வரலாற்றில், இந்த அரசியல் வரலாற்றில் கோவில்பட்டி எப்படி ஒரு முக்கியமான புள்ளி அமைஞ்சு பாத்தீங்களா? வெற்றி பொங்கல் இங்கதான் வச்சிருக்கிறோம். இனிமே தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பொங்கல் வைங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு.